ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க.
நேயர்களே, நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் 13 ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. தோப்புன்னு சொல்லலாம். தென்னை மரங்களும் இருக்குங்க, மாமரங்களும் இருக்குங்க மற்றும் சகல வசதிகளுடன் குறைந்த விலையில் இந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல நம்ம நிலம் எங்கே அமைந்துள்ளதுங்கிறத தெளிவாக பார்த்துருவோமுங்க. தேனி மாவட்டத்திலங்க பெரியகுளம் பைபாஸ் பக்கத்தில். பெரியகுளம் பைபாஸ்லேருந்துன்னு பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. மொத்தம் 13 ஏக்கருங்க. நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா சுற்றியும் ஃபென்சிங் போட்டு கேட்டு போட்டு ஜம்முன்னு மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு வீடு இருக்குங்க நம்ம நிலத்தில். இதுதாங்க அந்த வீடு. நல்ல அருமையான செம்மண் பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. நம்ம நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா 3 ஏக்கருக்கு தென்னை மரங்க போட்டிருக்காங்க. தென்னை விவசாயம் செய்கிறாங்க. பாக்கி 10 ஏக்கருக்கு மாமரம் இருக்குங்க. மொத்தம் 13 ஏக்கர் தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குங்க. அது போக 4 போர் இருக்குங்க. ஒரு இலவச மின் இணைப்பும் இருக்குங்க. நல்ல நீர்வளமிக்க பூமிங்க விற்பனைக்கு வந்துள்ளது. 13 ஏக்கர் விவசாய நிலம்ங்க. 3 ஏக்கர் தென்னந்தோப்புங்க. பாக்கியெல்லாம் மாந்தோப்புங்க. ஒரு வீடு, ஒரு கிணறு, 4 போரு, ஒரு இலவச மின் இணைப்புங்க. இத்தனை வசதிகளுடன் அது போக சுற்றியும் காம்பவுண்டு போட்டு மெயினில் கேட்டு போட்டிருக்காங்க. ஏக்கருக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 16 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கருக்கு 16 லட்சம் ரூபாய்ங்க. மொத்தம் 13 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, பேசிக்கலாமுங்க.
இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.